பிரச்சினையை இலகுவாக முடித்துக் கொள்வதற்கும் இருதரப்பும் விட்டுக் கொடுப்புடன் பேசுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று புதன்கிழமை காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் கருத்து வெளியிடுகையில்,
உங்களின் தொழில்முறையை சிறிது காலத்துக்கு நிறுத்தி வையுங்கள். வடபகுதி கடற்பரப்புக்குள் நீங்கள் இந்த தொழில்முறையினூடாக நுழைவதை நீங்கள் நிறுத்தி கொண்டால் உங்களோடு நாங்கள் பேசுவதற்கும் இந்த பிரச்சனையை இலகுவாக முடித்து கொள்வதற்கும் இருதரப்பும் ஒரு விட்டுக் கொடுப்போடு பேசுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே அந்த விட்டுக் கொடுப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்பது உங்களின் நடவடிக்கையை பொறுத்தே இருக்கின்றது. இலங்கை அரசுக்கும் நாங்கள் இதனூடாக வலியுறுத்துவது, இந்த வடபகுதி கடற்பரப்புக்குள், குறிப்பாக இலங்கை கடற்பரப்புக்குள் தமிழக மீனவர்கள் உள்நுழைவதை கட்டுப்படுத்த நீங்கள் படைகளை, அதாவது இருக்கின்ற பாதுகாப்பு படைகளை பலப்படுத்துங்கள், அல்லது ரோந்து படைகளை, மீனவர்களை கொண்ட ஒரு ரோந்து குழுவை உருவாக்குங்கள். அவர்களினூடாக இந்த கடலை கட்டுப்படுத்தக்கூடிய வழிவகைகளை கண்டறிந்து எங்களோடு கலந்து ஆலோசித்து அதற்கான தீர்வை எடுக்க முடியும் என்று நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.